காசுக்காக மட்டுமே வேலை பார்க்கக்கூடிய ஒரு கைகூலி, கட்சி சேராத ஒரு கான்ட்ராக்டர். அது அண்ணனை யார் யாருக்கு தேவைப்படுதோ, எப்பெல்லாம் தேவைப்படுதோ, ஒரு அவசர அர்ஜென்ட்டா ஒரு இது இருக்கு இல்லையா, ஒரு இச்சை, இச்சைனா ஒரு ஆசை அப்படி வச்சுக்கலாம். அந்த நேரத்துக்கு அண்ணன் யார் வேணாலும் வந்து புக் பண்ணிக்கலாம். இவங்களுக்கு தான் நான் வேலை பார்ப்பேன் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அப்பப்போக்கு தேவையோ எப்பப்பெல்லாம் தேவையோ அப்பப்போக்கு அண்ணனை ஆன் the ஸ்பாட்டில் புக் பண்ணிக்கலாம், ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும். அது இருக்கிற வரைக்கும் அண்ணன் விசுவாசமாக இருப்பாப்புல. அதுக்கப்புறம் அண்ணன் அவரோட குசுவாசத்தை காமிப்பாப்புல. அதுதான் உண்மை. அண்ணனை பல பேர் ரொம்ப பிடிச்சவங்க, பயங்கரமாக ஃபாலோ பண்ணுறவங்க எப்படி வந்து கூப்பிடுறாங்கன்னா பொலிட்டிக்கல் போர்வால் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பீத்திக்கிறாங்க. அதில் ஒன்றும் தப்புலாம் இல்லை. ஏன்னா அண்ணனை அவங்க அந்த அளவுக்கு நினச்சிக்கிறாங்க. இப்போ அண்ணனுக்கு நீங்கள் ஒரு பட்டம் கொடுக்கணும், savukku shankar ஒரு டேஷ். அதில் நீங்கள் என்ன வேணாலும் வந்து ஃபில்அப் பண்ணிக்கலாம், அது உங்களோட இஷ்டம். பொலிட்டிக்கல் பாகுபலி, டேட்டா டைனோசர், இன்னும் எப்படி வேணாலும் நீங்கள் வந்து பத்திரிக்கை பத்திரகாளி, எப்படி வேணாலும் அண்ணனை பற்றி பெருமையாக எவ்வளோ தூரம் பேச முடியுமோ அவ்வளோ தூரம் நீங்கள் அதில் ஃபில் பண்ணி. அண்ணனுக்கு பர்சனலாக எனக்கு ஒரு ஆக்சுவலி அண்ணனோட ஆக்டிவிட்டியை பேஸ் பண்ணி அண்ணனுக்காக நம்ம கொடுக்க நினைக்கிற ஒன்று, யூடியூப் ஓடுகாலி. யூடியூப் ஓடுகாலி. ஏன் யூடியூப் ஓடுகாலின்னு சொன்னால், இன்னைக்கு அவர் யார் கூட இருப்பார்னு அவருக்கே தெரியாது. அட்டவணை போட்டு வச்சிருப்பாங்க, இன்னென்ன தேதிக்கு என்னென்ன கூட இவங்க கூட எல்லாம் நீங்கள் இருக்கணும். முழிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான், ஓ இன்னைக்கு அவங்க எக்ஸ்பயர் ஆயிட்டாங்களா, அப்போ இவங்க கூட தான் இன்னைக்கா அப்படின்னு சொல்லிட்டு அன்னன்னைக்கு தேவைக்கு ஏற்ப அண்ணன் ஓடுவாப்புல அவங்க கூட. அதனால தான் யூடியூப் ஓடுகாலி. இதை கேட்குறப்ப பல பேருக்கு நம்ம மேலே கோபம் வரலாம், நம்மளை ஏதாச்சும் ஒன்று பேசலாம், ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது, அது உங்களோட இஷ்டம். ஆனால் அண்ணன் எப்படியெல்லாம் என்னத்தையெல்லாம் பண்ணியிருக்காரு, என்னெல்லாம் பண்ணுறதுக்கு நிற்கிறாப்புல சொல்கிற. அதுக்கப்புறம் இந்த பேர் செட் ஆகுதா செட் ஆகலையா, நான் சொல்கிறது சரியா தப்பான்றதை நீங்களே முடிவு பண்ணி பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தாடி கோபி. ஒரு கதையோடு ஆரம்பிக்கிறேன். அண்ணன் நிறைய சொல்லியிருப்பாரு, இருந்தாலும் அண்ணன் அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு நம்மளாலையும் முடியும். ஒரு கதை சொல்கிறேன். ஒரு தெரு நாய் ஒன்று லாரியில் சிக்கி அடிபட்டு குத்துயிரும் கொலையுருமா கிடக்கு.
ஒரு அனாதை நாயாக கிடக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நாயை கேட்கறதுக்கு ஆள் இல்லை, தூக்குறதுக்கு ஆள் இல்லை, அதை பார்த்து பரிதாபப்படுறதுக்கு ஆள் இல்லை. போகிற வரவங்கெல்லாம் அந்த நாயை பார்த்து ஜாலியாக சிரிச்சுட்டு சந்தோஷமாக போகிறாங்க, பாடுறா நாய் எப்படி கிடக்குதுன்ட்டு. அதில் ஒருத்தர் ரெண்டு பேர் யாராச்சும் என்ன பண்ணுறாங்க, அதை எடுத்து உதவி பண்ணுறாங்க. அந்த காயத்துக்கு மருந்து போட்டு, வயிற்றுக்கு சோறு போட்டு, அதை கொஞ்சம் பழைய மேனிக்கு மறுபடியும் கொண்டு வர்றாங்க. கண்ணு கருத்துமாக பார்த்துக்கிறாங்கன்னு வர்றீங்க, கருணை அடிப்படையில். மற்றபடி அந்த நாய்க்கு அவங்களுக்கு எந்த ரிலேஷன்ஷிப்பும் கிடையாது. அந்த மாதிரி வளர்ந்து வர்றப்ப அந்த நாய் நல்லா தெம்பாயிடுது, உடம்பு நல்லா ஆயிடுது ஓரளவுக்கு. இப்போ ஏன்னா ஓடி ஆடி தானாக எங்கே வேணாலும் போகிற அளவுக்கு நல்லா இருக்குது. அப்படி நல்லா பார்த்துக்கிட்டவங்கள ஒரு 2 நாள் 3 நாள் அந்த நாய்க்கு சோறு வைக்க முடியலை, ஏதோ ஒரு வேலை. இந்த 3 நாள் கேப்பில் இன்னொருத்தன் சோறு வைக்கிறான் அந்த நாய்க்கு. அப்படி சோறு வச்சோன்னே இத்தனை நாளாக காப்பாற்றினான் பார்த்தீங்களா, அவன் கடந்து போகிறப்ப சோறு வைக்காத மனசில் வச்சுட்டு அந்த நாய் அவங்கள கடிக்குது. இது ஒரு கதை. அன்னன்னைக்கு எவன் சோறு வைக்கிறானோ அவன் எஜமான அந்த நாயை பொறுத்த வரைக்கும், அவ்வளவுதான். இப்போது மேட்ருக்கு வருவோம். நான் சொன்னதுக்கு இந்த கதைக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அது ஒரு சும்மா ஒரு கதை, வேற எதுவும் கிடையாது. சவுக்கண்ணனை எடுத்துக்கலாம். சவுக்கண்ணை எவ்வளவோ பேர் கூட ட்ராவல் பண்ணியிருக்காப்புலன்னு வைங்களேன். சாதாரணமாலாம் இப்படி ஒரு சாம்ராஜ்யத்தை பில்ட் பண்ண முடியாது. ஏன்னா அண்ணன் அங்கனைக்கு அங்கன வந்து நிறைய ஆள் வச்சிருக்காப்புலன்னு சொல்லி நீங்கள்லாம் நினைக்கலாம். அவர் யாரையும் வச்சில்லை, இவரைத்தான் எல்லாரும் வச்சுருக்காங்க. அதாவது இவரை எப்படி யூஸ் பண்ணிக்குவாங்கன்னா அவங்களோட வஞ்சத்தை தீர்த்துக்கிறதுக்கு. இப்போ ஒரு அதிகாரி, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே எடுத்துக்கோமே, அதில் ஒரு அதிகாரியை இன்னொரு அதிகாரிக்கு பிடிக்கிறது இல்லை ஒரு பேச்சுக்கு. அப்போ அந்த அதிகாரியை நேரடியாக அவரால் அடிக்க முடியாது. அப்படி அடிக்க முடியாதப்ப என்ன பண்ணலான்னா, அதை அடிக்கிறதுக்கு ஒரு அடியாள் வேணும், யாராச்சும் ஒருத்தர் வேணும் அவங்கக்கிட்ட. இது அண்ணன் இதுக்காக அலையிறாப்புல, இன்ஃபர்மேஷனுக்காக அலையிறாப்புல. அதில் சும்மாலாம் சொல்லக்கூடாது. எல்லாருக்கும் இருக்கிற ஒரு விதமான ஒரு வேட்கை என்னன்னா, எப்படியாச்சும் நம்ம வந்து எதையாச்சும் ஒன்று கண்டுபிடிச்சி சொல்லணும். அப்படி இருக்கிறப்ப இவர்கிட்ட கொடுத்து எல்லா விஷயத்தையும் கொடுத்து அந்த ஆளை பற்றி நீ இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பேசு, உண்மையான இன்ஃபர்மேஷனை கொடுத்து உனக்கு என்னென்ன தோணுது எல்லாத்தையும் சேர்த்தாப்புல அடிச்சு விடு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கொடுத்து விட வேண்டியது. அவர் இப்படித்தான் ஒருத்தர் எப்படி இன்ஃபர்மேஷன் கைக்கு வருதுன்னா, அண்ணன் எல்லா இடத்துலையும் உளவாளிகளை வச்சில்ல, அண்ணனை களவாணியாக வச்சுருக்காங்க. அத்தனை பேரும் கொண்டாந்து ஒரு குடோனா வச்சு அண்ணனை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ணனும் அதை ரொம்ப பிரமாதமாக யூஸ் பண்ணிட்டு இருக்காரு.
இதெல்லாம் வந்து துறை ரீதியான விஷயம். பொலிட்டிக்கல் ரீதியாக பல இடங்கள்ல இருக்கு. இப்போ ரீசண்டாக சவுக்கண்ணன் சொன்ன ஒரு விஷயம் நாம் தமிழரை பற்றி. நாம் தமிழர் மேலே நமக்கு 1000 விமர்சனம் இருக்கலாம். seeman அண்ணனை சீ போ அப்படின்னு சொல்லி நம்ம வந்து விளையாட்டை நிறையா விஷயங்கள் பண்ணலாம். ஏன்னா அண்ணனும் நிறைய விளையாட்டை இப்போ கூட மாடுகள் மாநாடு நடத்தினாப்புல, அண்ணனும் ஜாலியாக பல விஷயங்கள் செய்வாப்புலன்னு வைங்களேன். அரசியல் ரீதியாக நிறைய முரண்பாடுகள் இருக்கலாம். தனிப்பட்ட முறையில் எந்த பிரச்சனையும் கிடையாது. சவுக்கு சங்கரன்னு உள்ளே இருந்தாப்புல, ஜெயிலுக்குள்ளே இருந்தாப்புல. உண்மையிலேயே அந்த நேரத்தில் அதுக்கு முன்னாடியும் நாம் தமிழரை விமர்சனம் பண்ணியிருக்காரு. seeman அண்ணனை ரொம்ப கேவலமாகவும் பேசியிருக்காப்புலன்னு வைங்களேன். இருந்தாலும் seeman அண்ணன் என்ன பண்ணார்னா, சவுக்குக்கு ஆதரவாக வெளிப்படையாக முத முறையாக வந்து நின்னாப்புல. யாருமே நிற்கல. அது தப்பு, அது எப்படி நீங்கள் செய்யலாம், கூடவே இருந்தாப்புல ரொம்ப ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக. உண்மையில ஆச்சரியமா இருந்துச்சு, எப்படி அந்த மனுஷன் நிற்கிறாப்புல. ஏன்னா நல்லா வச்சு செஞ்சிருக்காப்புலையே, செஞ்சது பத்தலையோ இல்லாட்டி செஞ்சது தெரியலையோன்ற லெவலில் தான் இருந்துச்சு. அவ்வளோ தூரம் நின்று ஏன் சவுக்கண்ணனே வெளில வந்ததுக்கப்புறம் நன்றியெல்லாம் சொன்னாப்புலையே, போ அண்ணனுக்காக போய் எல்லாம் பார்த்து அதெல்லாம் நடந்தது தான். இன்னைக்கு seeman அண்ணனைய செஞ்சு விட்டாப்புல. என்னன்னா, நாம் தமிழர்லாம் ஒரு கட்சியாப்பா, அந்த கட்சியெல்லாம் வந்து அரசியலை நீங்கள் கணக்குலையே ஏற்றுக்க கூடாது, சிங்கிள் டிஜிட் கட்சி. நீங்கள் அவர் நாம் தமிழரா அவர், அது அவரோட ஒப்பீனியன், அது எப்படி வேணாலும் இருக்கலாம். அதில் அல்டிமேட்டாக இன்னொரு விஷயம் சொன்னார், விஜய உள்ள இழுத்தாப்புல. நம்ம தவெக தலைவர் இருக்கார் இல்லையா, அவருக்கு பயங்கரமான ஒரு கிரேஸ் இருக்குப்பா. எனக்கு தெரிஞ்சு அவரெல்லாம் வந்து முதல்வர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்ற லெவலுக்கு பேசிக்கிட்டு இருக்கார். நாம் தமிழரை கட்சியிலேயே கட்சியாக ஒரு கணக்காகவே சேர்த்துக்க மாட்டாரா. விஜய எங்க கொண்டாந்து நிப்பாட்டுறாரு பாருங்க. இது வரைக்கும் எவ்வளவு நேரடி அரசியல் இறங்கியிருக்காப்புல, எவ்வளவு நேரம் எவ்வளவு நாள் முழு நேரம் அரசியல்வாதியாக முதல்ல இருந்திருக்காப்புல, அவரோட ஓட் பேங்கிங் என்ன, அவர் எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட போய் இது வரைக்கும் சேர்ந்துருக்காரு, மக்கள்கிட்ட சேர்ந்துருக்க ஒரு அரசியல்வாதியாக எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்காரு, எத்தனை முறை களத்துக்கு வந்திருக்காரு, எவ்வளவு போராட்டம் பண்ணியிருக்காரு, எவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காரு, என்ன இது வரைக்கும் ஸ்ட்ராங்காக சப்போர்ட் கொடுத்து தமிழ்நாடு மக்கள் பக்கம் இது வரைக்கும் நின்று லோக்கல் பாலிடிக்ஸ் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஏன் திடீர்னு ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி விஜயை பற்றி ஒன்றும் இல்லை, அண்ணன் போட்ட ட்வீட்டு, அண்ணன் போட்ட போஸ்ட்டு, அண்ணன் போட்ட வீடியோஸ் எல்லாம் அங்கனக்குள்ளேயே தான் இருக்குது, எதையும் டெலீட் எல்லாம் பண்ணலை. ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி அண்ணன் பேசுனதையும் இப்போ பேசுனதையும் எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா அப்பட்டமாக தெரியும், அப்பட்டமாக தெரியும். ஏதோ ஒன்று வாயில கொடுத்து திணிச்சிருக்காங்க, கவ்வ வச்சிருக்காங்க. அதனால தான் இவ்வளோ தூரம் வந்து மாறி இருக்கு. நல்லா இருக்கு அண்ணன் பேசுனது. அண்ணன்னைக்கு அண்ணனை வந்து பார்க்குறவங்க எப்போ அதை ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை, 10 நாளைக்கு ஒரு தடவை பார்க்குறவங்கள பற்றி பிரச்சனை இல்லை. தொடர்ந்து அண்ணனை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்க நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு தான் யூடியூப் ஓடுகாலின்னு வச்சிருக்கு. ஒன்றும் இல்லை. இப்போ ரீசெண்ட் டைம்ஸ் இந்த அஜய் வாண்டையார்னு ஒருத்தரை வந்து போட்டு அடி அடி நடிச்சிட்டு இருக்காங்க இல்லையா, அது பயங்கரமான ஒரு பெரிய கையின்னு வைங்களேன். அதோட சேர்த்து ராஜ் சத்தியனையும் சேர்த்தாப்புல வச்சிருக்காப்புல. இது வெளியில வந்தோடனே என்ன பண்றதுன்னு தெரியாம தெரிஞ்ச மனுஷன் அவருக்கு ஒரு ஆபீஸை வச்சு கொடுத்து, அவர் ஆபீஸ் வச்சது மட்டும் இல்லாம அவர் சின்ன வீடு ஒன்று இருக்கு, ஐ மீன் சின்னதாக ஒரு வீடு ஒன்று இருக்கு, அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் வந்து மாதம் மாதம் ஒரு தொகை அழுது, ஆஃபீஸுக்கு ஒரு தொகை அழுது, கண்ணும் கருத்துமா பார்த்துக்கிட்டாங்க சார். அது எங்கேருந்து வந்துச்சுன்றது எல்லாம் தெரியும், யாருக்காக வந்துச்சுன்றது எல்லாம் தெரியும். அவர் வச்சு அவரை வந்து பயங்கரமாக பார்த்துக்கிட்டாங்க. இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் என்ன பண்ணிட்டா அவங்களே பிடிச்சி, ஒன்றும் இல்லை, அவரால் மெயின்டைன் பண்ண முடியலை போல், ஹை மெயின்டெனன்ஸாக இருக்கிற ராஜா முடியாதுன்னு ஒரு 2-3 மாதம் தள்ளி போயிடுச்சுப்பா. தள்ளி போனதுக்கப்புறம் அண்ணன் ஏறி விழுந்து அடிச்சாரான்னு கேட்காதீங்க, கொஞ்சம் நெஞ்சம் அடி இல்லை. முதல்ல கேட்டு பார்த்துருக்காரு. அதை எடுக்கிறது பிச்சையாக இருந்தாலும் இது அதிகார பிச்சையாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ராஜசத்தியனை பார்த்து ஏடிஎம்கே தான் அவர், ராஜசத்தியனை வச்சு என்னென்ன பேசணுமோ எல்லாத்தையும் இறங்கி அடிச்சு பேசியிருக்காரு. ஒன்றும் இல்லை, இதே ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி போங்களேன், இந்த நம்ம பிடிஆர் நிதித்துறை அமைச்சராக வந்தார் இல்லையா தமிழ்நாட்டுக்கு, அப்போ போங்களேன், எடப்பாடி பழனிசாமியை பற்றி என்னென்ன பேசியிருக்காருன்றது நல்லா தெரியும். இன்ன வார்த்தைன்னு கிடையாது சார். உண்மையிலே அதையெல்லாம் போட்டு காமிச்சோம்னா எடப்பாடியார் வெறியாகி களத்தில் அவரே இறங்கி என்ன ஆதிசேஷன்னா பொட்டு வச்சுக்கிட்டு சுண்டல் சாப்பிட்றேன்னு மாதிரி அதெல்லாம் பேசுகிற அளவுக்கு கூட போகலாம். அந்த அளவுக்கு வந்து ஐயாவை பற்றி படு ஸ்மெல் அடிக்கிற அளவுக்கு பேசியிருக்காப்புல, மூக்கெல்லாம் செத்துரும் அந்த அளவுக்கு. இன்னைக்கு ஐயா சவுக்கு சங்கரனை பயங்கரமாக கக்கத்தில் வச்சு அண்ணன் கூட ரொம்ப உறவாடிட்டு இருக்காப்புல, ஒட்டி உறவாடி அதெல்லாம் சரி ஓகே, இப்போ இருக்கிறது மட்டும்தான் பேசணும். இப்போ அரசு இப்போ இவர் naam tamilar seeman இருக்கார்ல, மும்முனா போட்டி தான், 4 முனா போட்டியெல்லாம் கிடையவே கிடையாது.
அதாவது அவரை எக்காந்த முதல், ஏன்னா இவர் தானே தேர்தல் ஆணைய அதிகாரி, இவர் தானே தமிழ்நாட்டில் யார் வரணும் யார் வரக்கூடாது. சார் அது கூட பரவாயில்ல சார், ஸ்டாலின் எல்லாம் வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது, மக்கள்கிட்ட ரீச் ஆகலை, பாப்புலாரிட்டி தான் முக்கியம். பாப்புலாரிட்டி முக்கியம்னா போய் பாருங்கள், சன்னி லியோன் தான் பிரதமராக இருக்கணும் இந்தியாவுக்கு. அவங்கள ஃபாலோ பண்ணாதவங்களை இங்கே ஃபாலோ பண்ணி, விராட் கோலி தான் வந்து இந்தியாவோட அதிபராக இருக்கணும். போய் பாரு இன்ஸ்டாகிராமில், இந்தியாவிலே அதிகமாக ஃபாலோ பண்ணுற ஒரு ஆள் அவர் ஒருத்தர் தான். ஆக்கிடலாமா? பேசுகிறாங்க சார், என்னென்ன எப்படியெல்லாம் பேச முடியுமோ அப்படிலாம் பேசுகிறாங்க. எனக்கு ஒன்று மட்டும் புரியலை, விஜயை எந்த ஒரு ஆங்கிளில் இவர் முதலமைச்சராக பார்க்குறாரு? வர்றதுக்கு வழி இருக்கு, என்னென்ன வழி இருக்குன்னு சொல்லணும்ல. முதல்ல பூத் கமிட்டின்னா என்னன்னு தெரியுமா? அதாவது நீங்கள் ஒரு சிங்கிள் மேனை அந்த ஃபேஸை காட்டி முதலமைச்சராகிறதுக்கு அவர் எம்ஜிஆரும் இல்லை, இப்போ இருக்கிறவங்க எம்ஜிஆர் காலத்தில் இருந்த மக்களும் இல்லை, எல்லாருக்கும் எல்லாமே தெரியும். அது ஒரு விதமான ஒரு க்ரஷ் அவர் மேலே, ஒரு ஈர்ப்பு, சினிமா கொடுத்த அவருக்கு கொடுத்த ஒரு வரம். அவருக்கு வந்து நான் யாருன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே தவிர ஒரு அரசியல்வாதியாக அவர் என்ன பண்ணுவார்னு சொல்ல வேண்டிய கட்டாயம் இல்லை. இது வரைக்கும் எவ்வளோ மொத்தமாகவே ஒரு 4 மணி நேரம் தான் சார் பேசியிருப்பார். ஒன்றும் இல்லை, இந்த இப்போ இந்த லாக்அப் டெத்துக்காக பேசினார்ல, ஒரு தலைவன் ஒரு இஷ்யூவை பற்றி பேசுகிறப்போ 3 நிமிஷமா சார் பேசுவான்? இல்லை தெரில, இல்லை அதுக்கு மேலே ஸ்கிரிப்ட் எழுதுறதுக்கு முடியலையா, இல்லை ஸ்கிரிப்ட் எழுதுறதுக்கு ஆள் கிடைக்கலையா? ஏன் வெறும் 3 நிமிஷம்? ஒரு மாநாடு குறைஞ்சது ஒரு 4-5 மணி நேரம் இருக்க வேண்டாம், 1 மணி நேரத்தில் முடிச்சுட்டு அவங்க மட்டும் கிளம்பி போயிட்டாங்க. இவ்வளோதான் சார் அரசியல், வேற எதுவும் கிடையாது. இந்த இம்பேக்ட் எந்த அளவுக்கு இதை வச்செல்லாம் வந்து முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. பாத்தியா கையில் எடுத்துட்டாரு, விஜய் தான் எதிர்கட்சி, எடப்பாடியெல்லாம் எதுவுமே இல்லை. அப்போ ஒன்றும் இல்லை, எடப்பாடி ஐயா பார்த்துக்கிட்டதை விட எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பார்த்துக்கிட்டாங்கன்னா எடப்பாடி ஐயாவே மறுபடியும் தூக்கி போட்டு மிதிக்கிறதுக்கு சவுக்கண்ண கொஞ்சம் கூட தயங்க மாட்டார், கொஞ்சம் கூட தயங்க மாட்டார். அவர்கிட்ட இருக்க ஒரே ஒரு அட்வான்டேஜ், அவரை தேடி பல பேர் வாராங்க. ஏன்னா அவங்களோட வன்மத்தை தீர்த்துக்கிறதுக்கு அந்த இடம் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதுவும் எது கிடைச்சாலும் வாங்கி உள்ளே போட்டுக்கிறதுக்கு தயாராக இருக்குது. இங்கிட்ட ஒன்று அங்கிட்ட ஒன்று பேச, இன்னமும் டீப்பாக உள்ளே இறங்கி போனோம்னா பல பேரோட பர்சனல் மேட்ரு பேசுகிறாப்புல. அவர் பர்சனல் மேட்ரு எல்லாரும் பேச ஆரம்பித்தோம்னா ரொம்ப அசிங்கமாக போயிடும், ரொம்ப அசிங்கமாக போயிடும். பட் அது அந்த அளவுக்குலாம் நம்ம போக வேண்டிய அவசியம் கிடையாது. ஒன்றும் இல்லை, ஒவ்வொரு உதயநிதி ஸ்டாலினையும் நிவேதா பெத்துராஜையும் வச்சு முதல்ல கிளப்பி விட்டது அவர் தான், முதல்ல கிளப்பி விட்டது அவர் தான்.
பதிலுக்கு இப்போ நம்ம பக்கத்தில் இருக்கவங்களை பற்றி பேச ஆரம்பிச்சோம். ஏன் பேச ஆரம்பிக்கிறது? எவ்வளவோ வந்து அதெல்லாம் நடந்திருக்கு. நம்ம அதுக்குள்ளெல்லாம் நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது இவரை ரொம்ப நாணயமானவர், அடிக்கிறது தப்பு இல்லை. திமுக இறங்கி அடிங்க நல்லா, அவங்க பண்ணுறதெல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணுங்க, யாரும் கேள்வி கேட்க போகிறது இல்லை. ஆனால் கூட இருக்கிறவங்களையே என்ன பண்ணிட்டாங்க, ஒரு திமுக இந்த சைடில் இருக்காங்க பார்த்தீங்களா, பாஜக காரனை கூட நம்பிடலாம் சார். ஏன்னா அவன் ஸ்ட்ராங்காக ஒரு ஹோல்டரில் எனக்கு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இதை தாண்டி நான் வரமாட்டேன், இதை தாண்டி நான் வேறு எதுவும் செய்ய மாட்டேன். நாம் தமிழரும் அப்படித்தான், அண்ணா அதிமுகவும் அப்படித்தான், திமுகவும் அப்படித்தான், பாமகவும் அப்படித்தான், மதிமுகவும் அப்படித்தான், தவெகவும் அப்படித்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருமே அவங்க அவங்களுக்கு ஒரு ஸ்டாண்ட் எடுத்து நிற்கிறாங்க. ஆனால் எந்த ஒரு ஸ்டாண்டுமே இல்லாமல் பேசே இல்லாமல் அந்த இடத்துல ஆடிட்டு இருக்கு. எவன் வந்தாலும் ஏறி நிற்பேன்றான் பத்தியலா? அந்த மாதிரியான ஒரு கேட்டு பச்சோந்தி கூட சார் பட்டா தொட்டா கலர் மாறும். இதெல்லாம் துட்டை பார்த்தாலே கலர் மாறிடும், அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. அண்ணனை பற்றி இன்னும் நிறைய பேசலாம், பட் இப்போதைக்கு இது போதும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். நன்றி.